அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னைக்கு காலையில வாட்ஸ்அப்ல ஒரு ஒரு நண்பர்கிட்ட இருந்து மூணு ஆடியோ மெசேஜ் வந்திருந்தது. அதுல அதுல அவர் சொன்ன விஷயங்கள் என்னங்கிறத இந்த வீடியோடைய கடைசியில நான் சொல்றேன். அல்லாஹ் தன்னுடைய குரான்ல சூரா ஃபுர்கான்ல இருபத்தி எட்டாவது வசனத்துல சொல்றான், கியாமத் நாள்ல நடக்கக்கூடிய உரையாடலை பற்றி சொல்லும் போது சிலர் புலம்புவாங்க. அந்த புலம்பலை பற்றி சொல்ற போது அவர்கள் அவர்கள் சொல்லுவாங்க, இவர்களை நாங்க க்ளோஸ் ஃப்ரெண்டாக, உற்ற நண்பராக ஆக்காமல் இருந்திருக்க கூடாதா சிலர் என்று அவர்கள் புலம்புவார்கள் என்று சொல்றான். நம்மளுடைய வாழ்க்கையில நாமளும் தேர்வு செய்யக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தேர்வு செய்யறோம். ஆனா சில தேர்வுகள் நம்முடைய எதிர்காலத்தை வந்து தீர்மானிக்குது. அஹ் கண்டிப்பா அதுல முக்கியமான ஒண்ணுதான் நண்பர்கள். நாம நண்பர்களை யாரை நண்பர்களாக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு முஸ்லிமுக்கு இன்னொரு முஸ்லிமுக்கும் இருக்க நட்பை பத்தி சொல்ற போது ஒரு கட்டடத்தை போன்றது, அதுல அதுல ஒரு பகுதி இன்னொரு பகுதியை பலப்படுத்துகிறது, செங்கலை போன்றவர்கள் அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே மாதிரி தன்னுடைய கையினுடைய விரல்களை காட்டி அந்த ஒவ்வொரு விரலுக்கும் இன்னொரு விரலையும் கோர்த்து காட்டி இப்படி இருக்கணும், ஒரு நண்பர்கள் என்பவர்கள் இப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு உவமைய உதாரணத்தை காட்டுறாங்க. ஒரு நண்பர் இன்னொரு நண்பருக்கு உதவியாக அவர் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு பக்கபலமாக அவருடைய நன்மையின் பால் அவரை ஏற்று கொண்டு செல்லக்கூடிய, தீயதிலிருந்து தடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த அடிப்படையில நமக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் சன்-, சரியான நண்பர்களாக இருக்காங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு அஞ்சு கேள்விகள் கேட்டு பாருங்களேன். உங்களுடைய நண்பர் அல்லாஹ்வை பற்றி நினைவூட்டுகிறாரா? உங்கள் நண்பர் உங்களுக்கு நேர்மையாக நேர்மையாகவும் நம்பிக்கையோட இருக்கிறாரா? அதே மாதிரி உங்களுடைய நண்பர் உங்களை நல்ல வழியில ஊக்குவிக்கிறாரா அல்லது தவறான வழியில் நடத்துறாரா? இந்த கேள்விகளை கேட்கிற போது அதே மாதிரி நாலாவது கேள்வியாக, உங்கள் நண்பர் அஹ், சுயநலா சுயநலம் இல்லாம இருக்கிறாரா? அதே மாதிரி உங்களுடைய நண்பர் நீங்க தவறு செய்யக்கூடிய தருணத்துல அதை சுட்டு கா-, சுட்டி காட்டி திருத்துபவரா இருக்காரா? இந்த அஞ்சு கேள்விகளை கேளுங்களேன். இந்த அஞ்சு கேள்விக்கு ஆன்சர் எஸ்ன்னு இருந்துச்சுன்னா நீங்க ஒரு நல்ல நண்பரை வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். அதே இந்த கேள்விகளுக்கு அஹ், மூணு கேள்விக்கு அஹ், இல்லைன்னு பதில் வந்து வந்தாலோ அல்லது கே-, இல்லைன்னு அதிகமான கேள்விகளுக்கு பதில் வந்தா நீங்க உங்களுடைய நட்பை வந்துட்டு மறுபரிசீலனை செய்ய வேண்டியது இருக்கு. ஆஹ் அந்த கேள்விகளை நீங்களும் கேட்டு பாருங்க. அதே மாதிரி நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு நன்-, நல்ல நண்பருக்கும் கெட்ட நண்பருக்கும் உதாரணத்தை சொன்னாங்க. நல்ல நண்பருக்கு உதாரணம் கஸ்தூரி விற்கிறவங்க போல, அதே மாதிரி கெட்ட நண்பவனுக்கு போலான் அந்த மெஷினரியில வேலை செய்யறவங்களை போல. நாம நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்தா நம்மளுடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் நல்லதாகும். அதுல, அந்த அடிப்படையில இந்த, இந்த என்னுடைய அந்த மூணு ஆடியோ விஷயத்துக்கு வருவோமே. முதல் விஷயம் என்னன்னா, அவரு அந்த மூணு ஆடியோல முதல் விஷயம் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் பேசியிருந்தாரு. அந்த பேசின அடிப்படையில என்னுடைய குரல்ல ஒரு டிப்ரெஷனை கண்டிருக்காரு. அந்த டிப்ரெஷனை பார்த்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க இருக்கீங்க, அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைங்க, அல்லாஹ் விதி அல்லாஹ் எதை விதிச்சிருக்கானோ அதை தாண்டி வேற எதுவுமே நடக்காது, அல்லாஹ் நம்மளை கைவிட மாட்டான் அப்படின்னு ரொம்ப ஊக்கப்படுத்தி பேசினாரு. அடுத்தது ரெண்டாவது விஷயம் அவர் என்ன சொன்னார்னா, எனக்கும் அவருக்கும் தெரிஞ்ச ஒரு நண்பர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த நண்பரை நீங்க நலம் விசாரிச்சீங்களா, அவருக்கு என்ன நிலைமை அப்படின்னு கேட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. மூணாவது விஷயமாக என்னுடைய குழந்தைகளை அஹ், அவருக்காக துவா செய்ய சொன்னாரு. அதே மாதிரி நாலாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரமலான் வந்திருக்கு, ரமலான் பத்து நாட்கள் நிறைவேஞ்சிடுச்சு, நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செஞ்சுட்டீங்களா, நீங்க செ- கொடுக்க வேண்டிய சதக்காக்களை கொடுத்துட்டீங்களா, ஜக்காத்தை நிறைவேற்றிட்டீங்களா? அ- அ, ஜக்காத்துன்னு சொல்லல, ஆனால் அவர் சொன்னது உங்களுடைய பகுதிக்குன்னு அவரே ஒரு அமௌண்ட்டை பிக்ஸ் பண்ணிட்டாரு. என்னுடைய பொருளாதார நிலையை அறிந்தவர் அவரு, அ, அ, என்னுடைய பொருளாதார நிலையை அறிந்து அவரே ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவர் சொல்றாரு, நீங்க எ- என்னை பொறுத்தளவு நீங்க இந்த அளவுக்கு அஹ், உங்களுடைய பகுதியில உங்களுடைய மாவட்டத்துல ஏழைகளுக்கு மருத்துவம், கல்வி இது போன்ற அஹ், உதவிகளை தாண்டி இ- நீங்க இந்த அமௌண்ட் நீங்க செய்யணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு அமௌண்ட் அவரே ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்ன ஊக்கப்படுத்தினார். நன்மையான காரண காரியங்களுக்கு ஊக்கப்படுத்தினார். அந்த மெசேஜ், இந்த மாதிரி விஷயங்கள் நன்மையான காரியங்கள் பயான்களாக நம்ம எல்லாமே பார்க்கிறோம், கேட்கிறோம். ஆனா அதெல்லாம் கடந்து போயிடுது. ஆனால் ஒரு தனி நபர், ஒரு நண்பர் இன்னொரு நண்பருக்கு சொல்ற போது, அதை ஊக்கப்படுத்தி சொல்ற போது அதுல ஒரு இம்பாக்ட் இருக்கிறதாக, அதுல ஒரு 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 ஒன் டு ஒன் மெசேஜ் இருக்கிறப்போ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறதாக நான் கருதுறேன். அதே மாதிரி இந்த அஞ்சு கேள்விகள், உங்களுடைய நண்பர் உங்க உங்களை வந்துகிட்டு அல்லாவின் பக்கம் அஹ், வழி நடத்துகிறாரா, அந்த அஞ்சு கேள்வி, அஞ்சு இந்த அஞ்சு கேள்வியை நீங்க கண்டிப்பா கேட்டாகணும். ஒவ்வொருவரும் நம்ம கே கேட்டாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். என்னன்னா அந்த அஞ்சு கேள்வி, உங்க நண்பர் உங்களை வந்துகிட்டு அல்லாஹ்வின் பற்றி அல்லாஹ்வுடைய நினைவை பற்றி நினைவு ஊட்டுகிறாரா, உங்கள் நண்பர் உங்களை நேர்மையாக நண்ப நண்பக தன்மையுடன் இருக்காரா, அதே மாதிரி உங்க நண்பர் உ- உங்களை நல்வழியில ஊக்கப்படுத்துறாரா, நல்ல வேலை, நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல செயல்களை செய்ய ஊக்கப்படுத்துறாரா, அல்லது தவறாக வழி நடத்துறாரா உங்களை தவறான பாதையில. அஹ் நம்ம இன்னைக்கு பாக்குறோம், இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில அஹ் போதைப் பொருள் ஆகட்டும், மற்ற ஆபாசமாகட்டும், இது போன்ற விஷயங்கள் உங்களுடைய நண்பர்கள் இது போன்ற எதுல உங்களை உங்களை டைவர்ட் பண்றாங்க, உங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க அப்படிங்கறத பத்தி யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உங்களிடம் சுயநலம் இல்லாம இருக்காங்களா, அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் நீங்கள் தவறு செய்ய செய்யும் போது உங்கள் நண்பர்கள் உங்களை சுட்டி காட்டி உங்களை திருத்துபவர்களாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சு கேள்விகள் ஒவ்வொருவரும் உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு வட்டத்தை பற்றி உங்களுடைய நண்பர்களை எடை போடுவதற்கு இந்த கை கேள்விகளை கேட்கலாம். அது கேட்டு அதுல ந- சரி, ந- நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்தால் அ- அந்த நண்பர்களை நண்பர்கள் மூலம், அவர்களுடைய நட்பின் மூலம், அல்லாவை நினைவூட்டக்கூடிய நண்பர்கள் மூலம் இந்த உலகத்திலும் ம- மறுமையிலும் அஹ், நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அது போன்ற நண்பர்களை ஏற்படுத்தக்கூடியவர்களாக, அந்த அது போன்ற நண்பர்களை தேர்ந்தெடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் நட்பு வட்டத்தை வளர்த்துக் கொள்ளக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.